ஓம் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, சில நாட்களாக உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளைக் கண்டு நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் துணை செய்கின்ற செயல்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகின்றது. முன்பெல்லாம் இவர்கள் இப்படி இல்லையே, இப்பொழுதெல்லாம் ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிகின்றதே. தினமும் ஏதோ ஒன்றை சொல்லி குறையாக பேசுகிறார்களே, முன்பு போல என் மீது அக்கறையோ கவனமோ செலுத்தவில்லையே, எனக்கு போக்கு காண்பிக்கிறார்கள், நம்மிடத்தில் பேசுவது குறைந்து விட்டது, மனம் விட்டு எந்த விஷயத்தையும் சொல்வதில்லையே, நான் தவறு ஏதும் செய்து விட்டேனா, மனதில் என்ன இருக்கிறது என்பதும் நாம் தனியாக இருப்பது போல் அல்லவா இங்கே இருக்கிறோம் என்றும் ஒரு குற்ற உணர்வும் குழப்ப நிலையும் என்னுடைய குழந்தையின் மனதில் இருப்பது உன் அப்பன் கருப்பனுக்கு தெரிகின்றது. யாரிடமும் சொல்லாமல் நீ உன்னுடைய கண்களின் ஓரத்தில் வருகின்ற கண்ணீரை துடைத்ததையும் மனதிற்குள் பொசுங்கி அழுவதையும் உன் அப்பன் நான் கண்டுவிட்டேன். அதனால்தான் இப்பொழுது இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பேச வேண்டும், உனக்கு உண்மையை உரைக்க வேண்டும், உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய சந்தேகத்தில் உண்மையாக நியாயம் இருக்கிறது என்றால் அவருக்குள் மாற்றம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது மற்றவர்களால் ஏற்பட்டதா அல்லது வேறு யாரேனும் அவர் மனதை கெடுத்து விட்டார்களா என்பது உன்னுடைய குழப்பங்களுக்கு இன்று தெளிவான பதிலைத்தான் உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் அப்பன் கருப்பன் சொல்வது நிஜம், உண்மை மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் சொல்லப் போகின்ற விஷயம் இரண்டு விதமான குணங்களை கொண்டவர்களுக்கு வித்தியாசமானது. என் தங்கமே, ஒருவேளை அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டு இருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு உச்சபட்ச மாற்றங்களாக தெரியும். ஒருவேளை வேறு யாரோடும் அவர்களுக்கு தொடர்பு இருக்கும் என்று சந்தேகம் வருமாக இருந்தால் என் தங்கமே, அதை நீ தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் அவர் எப்பொழுதும் அவரின் வேலையில் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்களா? எந்த விஷயங்களையும் யாரிடமும் சொல்வது இல்லை என்றால், அதே நேரத்தில் அவர் எப்பொழுதுமே அவரின் வேலைகளில் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்களா? எந்த விஷயங்களையும் யார் யாரிடம் பேசுகிறார்கள்? அவர்களுக்கு ஏதோ ஒரு சொல்ல முடியாத பிரச்சனையாக கூட இருக்கலாம். மேலும் மனக்குழப்பம் இருக்குமானால் உனக்கு இந்த அப்பன் சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக புரியும். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி எதற்காக இப்பொழுது இரண்டு விதமாக பிரிக்கிறேன் என்றால், எல்லோரையும் இங்கு கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இங்கே யார் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது சூழ்நிலை மற்றும் சுய ஒழுக்கத்தை பொறுத்தது. எப்பேற்பட்ட மனிதர்களும் சூழ்நிலை மாறிவிட்டால் தவறு செய்து விடுவார்கள். அவர்கள் எந்த மார் அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் நடத்தி விடுவார்கள். இது நாம் அறிந்த உலக உண்மை. கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று அழுது கொண்டிருந்தால் எந்த லாபமும் இல்லை. அதனால் என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து விட்டு ஒரு முடிவுக்கு வருவதுதான் நல்லது. அதற்காகத்தான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய துணை இன்னொருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார் என்றால் அது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் யாரோடும் தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருப்பதும், அதுவும் அன்போடு பேசுவதும், மற்றவர்களோடு சிரித்து பேசிவிட்டு உன்னை கண்டால் மட்டும் எரிந்து விழுவது, தொலைபேசியை யாரிடமும் காட்டக்கூட மறுப்பது, இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குமாயின் அவர்களை சற்று உன்னிப்பாக கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் தெளிவான ஒரு முடிவையும் நீ எடுத்துவிட வேண்டும். உன் அன்பு மீது அக்கறை இல்லாதவர்களுக்கு உன்னுடைய அன்பினை பெறுவதற்கும் தகுதி இல்லாதவர்கள். உன்னுடைய வாழ்க்கையை விட்டு அவர்களை நீ விலக்கி வைப்பதே சால சிறந்தது. அதே நேரத்தில் நிச்சயமாக வேறு யாரிடமும் அவர்களுக்கு தொடர்பு இருக்காது, என்னை தவிர அவர்கள் வேறு யாரையும் நினைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் அப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாகவே மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த விஷயம் என்ன விஷயம் தெரியுமா? அவருக்கு சில நாட்களாக ஒரு நெருக்கடி ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த நெருக்கடி பொருளாதார தேவைகளும் எதிர்கால பயம் சார்ந்த நெருக்கடி தான். என் தங்கமே, பணம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் போதிய வருமானம் இல்லை. குடும்பத்தை சமாளிக்க முடியவில்லை. எவ்வாறு கஷ்டப்பட்டு எப்படி வேலை செய்து எப்படி இந்த சூழ்நிலையை சமாளிப்பது என்று மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு போதிய வசதிகளை நம்மால் செய்து கொடுக்க முடியவில்லையே, அவர்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லையே, அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் எங்கே சென்றாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றதே, வேலையில் மன நிம்மதி இல்லையே, எங்கு சென்றாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, அங்கு அது சரியாக வருவதில்லை, எதுவும் சரியாக நடப்பதும் கிடையாது. வீட்டிற்கு வந்தால் சில நேரங்களில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் அவர்கள் மனதை காயப்படுத்தி விடுகின்றது. அதனால் சில நாட்களாக அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஏதேனும் ஒரு முடிவினை எடுக்க முடியும் என்று நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர்கள் இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயம் ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கா என்று. என் தங்க பிள்ளையே, இருவருமே இப்பொழுது குடும்பத்தின் பாரத்தை சுமப்பதால் இருவருக்குமே இது பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வேலை செய்வது ஆண்கள் மட்டுமே என்று நினைக்க முடியாது அல்லவா? அவர்களுக்கு சமமாக பெண்களும் இப்பொழுது உழைக்கத் தொடங்கிவிட்டார்கள். குடும்பத்தின் பொறுப்பை அவர்களும் தூக்கி சுமக்கின்றார்கள். அதனால் இந்த அப்பன் சொல்வது இருவருக்குமே பொருந்தும். என் தங்கமே, யாரையும் இங்கு பிரித்து பார்க்க வேண்டாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மட்டுமே வேறு வேறு தவிர பிரச்சனை இல்லாதவர்களின் வாழ்க்கை என்று எதுவுமே இல்லை. குடும்பத்தின் சூழ்நிலையை புரிந்து கொண்டவர்கள், எதிர்காலத்தை பற்றி எண்ணம் கொண்டவர்கள் ஒருபோதும் தன்னுடைய நிலையிலிருந்து தவற மாட்டார்கள். எக்காலத்திலும் வேறு உறவை நாடி செல்ல மாட்டார்கள். தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் தன்னை நம்பி இருப்பவர்களையும் காப்பாற்றுவதுதானே அவர்களின் தலையாய கடமையாக இருக்கப் போகிறது. என் அன்பும் துணையும் எக்காலத்திலும் உன்னுடைய சந்ததிகள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நல்லதையே நீ நினைக்க வேண்டும். உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்கும்.